அனைவருக்கும் வணக்கம். தலைநகர் சென்னையில் தூய்மை பணியாளர்கள் நடத்திய அந்த போராட்டத்தை கொஞ்சம் கூட மதிக்காம தரதரவென அவர்களை இழுத்து வந்து கைது செய்து போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய வேலைகளை செய்திருக்கிறது திராவிட மாடல் அரசு. அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். கடந்த 4.5 ஆண்டுகால திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் போராட்டம் நடக்காத நாளே இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு ஆசிரியர்கள், மாணவர்கள், மீனவர்கள், தொழிலாளர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், தூய்மை பணியாளர்கள் என்று சொல்லி எல்லோருமே அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து தாருங்கள், பணி நியமனம் செய்யுங்கள், பணி நிரந்தரம் செய்யுங்கள், இல்லை என்றால் ஊதிய உயர்வை தாருங்கள், இதெல்லாமே நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் தான். தேர்தல் நேரத்தில் நீங்கள் கொடுத்த அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கான வழிவகையை செய்யுங்கள் என்று சொல்லி தொடர்ந்து போராடியே வருகிறார்கள். அது ரொம்ப பரிதாபத்திற்குரிய நிலையில் இருப்பது யாரென்றால் தூய்மை பணியாளர்கள் தான். நீண்ட நெடுங்காலமாக அவர்களுடைய போராட்டம் நடந்து வருவது உங்கள் எல்லோருக்குமே தெரிந்த செய்தி தான். நாம் கூட ஏற்கனவே அது குறித்தெல்லாம் பேசி வருகிறோம். அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகள் என்னன்னா, இந்த தூய்மை பணியை தனியார் வசம் நீங்கள் ஒப்படைக்கக்கூடாது. இப்போ தான் எங்களுக்கு மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுடைய ஊதியம் உயர்ந்து வருகிறது. ஒரு 23,000 ரூபா இப்போ எங்களுக்கு சம்பளம் கிடைக்குது. ஒரு 5,000 6,000 ரூபாயிலிருந்து 23,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம் கிடைக்குது. இதை நீங்கள் தனியாருக்கு ஒப்படைத்தீர்கள் என்றால் எங்களுக்கு 16,000 ரூபாயாக எங்களுடைய ஊதியம் குறைந்துவிடும். 16,000 ரூபாயை வச்சு எப்படி எங்களுடைய குடும்பத்தை நாங்கள் நடத்துவது, எங்களுடைய வாழ்வாதாரத்தை எப்படி நாங்கள் பாதுகாத்துக் கொள்வது, அதனால் தனியார் வசம் ஒப்படைக்காதீர்கள் என்கிற ஒரு கோரிக்கை. அதைத் தொடர்ந்து நீண்ட நாட்களாக ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுடைய பணியை நிரந்தரம் செய்யுங்கள், அவர்களையெல்லாம் நிரந்தர பணியாளர்களாக மாற்றுங்கள் என்கிற கோரிக்கை. அதே போன்று அவர்களுடைய சம்பளத்தை குறைக்கக்கூடாது என்கிற கோரிக்கை. இது இந்த நாட்டில் உழைக்கக்கூடிய மக்கள் எல்லோருக்கும் கொடுக்கப்பட வேண்டிய உரிமை. யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், அவர்களுக்கு இந்த அடிப்படை கோரிக்கைகளை வைப்பதற்கான உரிமை எல்லோருக்குமே இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் உழைத்து விட்டு ஊதியத்தை கேட்கிறார்கள். உழைக்காமல் எங்களுக்கு பணம் தாருங்கன்னு கேட்கல. எங்களுக்கு 1000 ரூபா தாங்க, எங்களுக்கு இலவசமாக மிக்சி தாங்க, கிரைண்டர் தாங்க கேட்கல. நாங்கள் உழைக்கிறோம், உழைத்து கொண்டிருக்கிறோம், எங்களுடைய உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை தாருங்கள் என்பதுதான் அந்த மக்களினுடைய நீண்ட நாட்களான கோரிக்கை. இப்போ இதில் சிக்கல் என்ன அப்படின்னா, கடந்த 2020ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் இந்த தூய்மை பணிகளை மேற்கொள்வதற்காக தனியார் வசம் ஒப்படைக்கப்படுகிறது. 15 மண்டலங்களாக சென்னை மாநகராட்சியில் வந்து பிரிச்சிருக்கிறாங்க. 15 மண்டலங்களாக இந்த தூய்மை பணிகளை, அதில் 10 மண்டலங்களை தனியாருக்கு ஏற்கனவே கொடுத்து விட்டார்கள் அதிமுக ஆட்சி காலத்தில். இப்போ திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு மீதமுள்ள 5 மண்டலங்களையும் தனியாருக்கு கொடுப்பதற்கான வேலைகளில் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். 2 மண்டலத்தை தனியாருக்கு ஒப்படைக்கவும் செய்து விட்டார்கள். மீதமுள்ள 3 மண்டலங்களையும் தனியாருக்கு ஒப்படைப்பதற்கான முயற்சிகள் நடந்து வருகிறது என்று சொல்லி மாநகராட்சியினுடைய மேயர் மதிப்பிற்குரிய பிரியா அவர்களே பேசுகிறார். அப்ப இதை தான் எதிர்க்கிறார்கள். ஒரு அரசு தூய்மை பணியை கூட தன்னால் மேற்கொள்ள முடியாது, அதுவும் தனியார் வசம் கொடுத்தால்தான் அந்த தூய்மை பணி கூட நடக்கும் என்றால் அப்போ இந்த அரசு எதற்காக இருக்கிறது என்கிற ஒரு கேள்வி இங்கே எழுகிறது. எல்லாவற்றையும் நீங்கள் தனியாருக்கு தான் கொடுப்பீங்க. கல்வி தனியார் மயம், மருத்துவம் தனியார் மயம், குடிநீர் தனியார் மயம், மக்களுடைய அடிப்படை தேவைகள் எல்லாவற்றையும் தனியாருக்கு கொடுப்பீர்கள் என்றால் ஒரு அரசினுடைய தேவை என்ன, ஒரு அரசினுடைய வேலை என்ன என்பதுதான் அந்த தூய்மை பணியாளர்களுடைய கேள்வியாக எழுகிறது. எங்களுடைய அடிப்படை உரிமைகளை கூட பெற்றுத்தராமல் ஏன் எங்களை வஞ்சிக்கிறீர்கள்? கடந்த ஆட்சி காலத்தில் நாங்கள் இது போன்று போராட்டம் நடத்திய போது நீங்கள் நேரில் வந்தீர்கள், வந்து எங்களோடு நிற்பதாக உறுதியளித்தீர்கள். அது மட்டுமல்லாமல் தேர்தல் வாக்குறுதியில் தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கைகள், அவர்களுடைய ஊதிய உயர்வு, பணி நியமனம் இதெல்லாமே தீர்த்து வைக்கப்படும், அவர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று நீங்கள் சொன்னீர்கள் இல்லையா? நீங்கள் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுங்கள் என்று தானே நாங்கள் இப்போது கேட்கிறோம். அப்போ என்ன செஞ்சிருக்கணும்? நீங்கள் போராடுகிற எங்களை ஒரு பேச்சுவார்த்தைக்கு அழைத்து சுமூக தீர்வை நீங்கள் எட்டியிருக்க வேண்டும். நாங்கள் உங்களுக்காக தானே வேலை பார்க்குறோம். தூய்மை பணியாளர்கள் என்பது, நாங்கள் செய்யக்கூடிய பணி என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த பணி என்பது எல்லோருக்குமே தெரியும். தூய்மை பணியாளர்கள் இல்லை என்றால் இன்றைக்கு நாடு நாசமாயிரும், நாறி போய்விடும், வாழ முடியாது, நடமாட முடியாது, வீட்டை விட்டு வெளியே வர முடியாது யாரும். தூய்மை பணியாளர்கள் இல்லை என்றால், இந்த நாட்டை அவர்கள் சுத்தம் செய்யவில்லை என்றால், அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான பணியை செய்யக்கூடிய அவர்களுக்கு கேட்காமலே ஊதியத்தை உயர்த்தி கொடுப்பதுதானே ஒரு அரசினுடைய நல்ல எண்ணமாக இருக்க முடியும். அதானே ஒரு நல்ல அரசு செய்யக்கூடிய ஒரு வேலையாக இருக்க முடியும். உண்மையிலேயே மக்கள் மீது, தூய்மை பணியாளர்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு அரசாக இருந்திருந்தது என்றால் இதைத்தானே செய்திருக்கும். ஆனால் எத்தனை நாட்களாக அவர்கள் போராடுகிறார்கள்? அவர்களுடைய போராட்டத்துக்கு இவங்க செவி சாய்க்கிறதே இல்லைங்க. தெனாவட்டாக பேசுகிறார்கள், தனியாருக்குத்தான் ஒப்படைப்போம் என்று சொல்லி. அப்போ எதுக்கு அரசு? அப்போ நாங்கள் எங்களுடைய வரியையெல்லாம் நாங்கள் தனியாருக்கு செலுத்தட்டா? ஏன் அரசால் ஏன் நடத்த முடியாது? நீங்கள் டாஸ்மாக் கடையெல்லாம் நடத்துறீங்க, அதையெல்லாம் அரசு எடுத்து நடத்துகிறது இல்லையா? அப்போ தூய்மை பணியை ஏன் நீங்கள் எடுத்து நடத்த முடியாது? அப்போ ஏன் இதை தனியாருக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? என்ன நிர்பந்தம் உங்களுக்கு? அப்போ அதன் மூலமாக இந்த ஆட்சியாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் என்ன? லாபம் என்ன? முதல்ல மக்களுடைய கோரிக்கைகளுக்கு செவிசாயுங்கள். மக்களால் தான் நீங்கள், மக்களுக்காகத்தான் அரசே தவிர அரசுக்காக மக்கள் கிடையாது. மக்களுடைய வரிப்பணத்தில் தான் அரசு இயங்குகிறது. உழைக்கிறார்கள், எல்லா பொருட்களுக்கும் வரி செலுத்துகிறார்கள். அவர்களுடைய உழைப்பின் மூலமாக வரக்கூடிய அந்த வருவாயிலிருந்தும் அவர்கள் செலுத்தக்கூடிய அந்த வரியிலிருந்தும் அவர்களுக்கான ஊதியத்தை கொடுங்க. அதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு? இதுதான் தூய்மை பணியாளர்களை நீங்கள் மதிக்கக்கூடிய லட்சணமா? எல்லோருக்குமான ஆட்சி. தூய்மை பணியாளர்களுக்கு நாங்கள் அதை செய்கிறோம், இதை செய்கிறோம் நிறைய பேசுறீங்க இல்லையா? திமுகவினர் மேடைதோறும் பேசுகிறீர்கள் தூய்மை பணியாளர்களை பற்றி. அவருடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுங்கள். ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதுவரை அவர்களை நேரடியாக சந்தித்து பேசக்கூட இல்லைங்க. ஏன் நீங்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தால் மட்டும்தான் பேசுவீர்களா? நீங்கள் ஆளுங்கட்சியினுடைய நீங்கள் முதலமைச்சராக இருந்தால் பேச மாட்டீங்களா? கொம்பு முளைச்சிருமா உங்களுக்கு?
அந்த பெண்கள் கேட்கிறார்களே, ஓட்டு கேட்கறதுக்கு வந்தீங்களே, எங்ககிட்ட ஓட்டு கேட்க மட்டும் வந்தீங்களே ஐயா ஸ்டாலின் அவர்களே, இப்போ எங்கே போனீங்க நீங்கள்? ஏன் எங்களுடைய கோரிக்கைக்கு நீங்கள் செவி சாய்க்காமல் போகிறீர்கள்? அந்த கேள்விக்கு பதில் என்ன? ஐயா ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். பதில் சொல்லணும். நீங்கள் நேரடியாக அந்த இடத்துக்கு போயிருக்கணும். இல்லை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளையாவது அந்த இடத்திற்கு அனுப்பி உங்களுடைய கோரிக்கை நியாயமானது, உங்களுடைய கோரிக்கைக்கு நாங்கள் விரைவில் ஒரு சுமூக தீர்வை நாங்கள் தருவோம். மக்கள் அதை தானே கேட்குறாங்க. வாங்க, எங்களுக்கு உறுதியளிங்க, அதிகாரிகள் வரட்டும், வந்து எங்களுடைய கோரிக்கையை அந்த கோரிக்கைக்கு தீர்வு தருவோம் என்று சொல்லி உறுதியளித்தாலே நாங்கள் கலைந்து போயிடுவோமே. அதனால் யாருமே வராமல் நீங்கள் இருந்தீங்கன்னா நாங்கள் என்ன செய்வதுங்கிற ஒரு நியாயமான கேள்வி எழுப்புகிறார்கள். ஐயா சேகர் பாபு அவர்கள், அவர் என்ன பதில் வைத்திருக்கிறார்? மேயர் பிரியா அவர்கள் என்ன பதில் வைத்திருக்கிறீர்கள்? ஏன் திமுகவுக்கு ஆதரவாக ஊடகங்களில் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் எத்தனை பேர் இதை நீங்கள் பேசுகிறீர்கள்? சமூக நீதி என்று பேசுவீர்கள், நீங்கள் தானே பேசுகிறீர்கள். சமூக நீதி 1000 ரூபாய் மகளிருக்கு மகளிர் உரிமை தொகை கொடுத்ததன் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகள் எல்லாம் தலை நிமிர்ந்து விட்டார்கள் என்று நீங்கள் தானே பேசுகிறீர்கள். வாய்களையே பேசுகிறீர்கள் இல்லையா? தலை நிமிர்ந்த பெண்கள் தான், குடும்ப தலைவிகள் தான் இன்றைக்கு வந்து ரெண்டு தெருவில் வந்து நின்று போராடி கொண்டிருக்கிறார்களா? யாருக்குங்க வேணும் உங்க 1000 ரூபா? யாருக்கு வேணும் உங்க விடியல் பேருந்து? நாங்கள் கேட்டோமா? இன்றைக்கு வரைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த விடியல் பயணத்தையும் இந்த குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் திட்டம். இந்த திட்டம் எல்லாம் ஏதோ தமிழ்நாட்டையே தலை நிமிர்த்தி விட்டதாகவும், இந்த திட்டங்கள் எல்லாம் வந்ததற்கு பிறகு தமிழ்நாட்டு பெண்கள் எல்லாம் பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடைந்து விட்டு அவர்கள் பொருளாதார வலிமை அடைந்து விட்டதாக பேசுகிறார்கள் திமுகவினர். அவர்களுக்கு 1000 ரூபாய் தேவையில்லை, இலவச பேருந்தெல்லாம் தேவையில்லை, அவர்களுக்கு வேலை கொடுங்க. அதைத்தான் அவர்கள் கேட்கிறார்கள். எங்களுக்கு வேலை தாங்க, வேலையை தர்றதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை என்று கேட்கிறார்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? ஒரு புறம் தூய்மை பணியாளர்கள், இன்னொரு புறம் படித்து முடித்த லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். அந்த இளைஞர்களுக்கு கூட வேலை வாய்ப்பு கொடுக்க முடியலை. நீ பாருங்க, இது எப்படிப்பட்ட நாடுன்னு பாருங்க. இந்த நாட்டில் மற்ற நாடுகளில் இல்லாத அளவிற்கு அதிக அளவிலே மனித வளம் இருக்கிறது, மனித ஆற்றல் இருக்கிறது. இளைஞர்கள் அப்ப அத்தனை பேர் இருக்கிறாங்க. படித்த இளைஞர்கள், துடிப்பான இளைஞர்கள், அறிவார்ந்த ஒரு பெரும் இளைஞர் கூட்டம் இருக்கிறது. அந்த இளைஞர் கூட்டத்தினுடைய அறிவாற்றலை பயன்படுத்த முடியல, அவருடைய உழைப்பை கூட இந்த அரசால் வாங்க முடியலை. அப்படின்னா அப்ப அது எவ்வளவு கையாலாகாத ஒரு அரசாக இந்த அரசு இருக்கிறது, எப்படி இருக்கு பாருங்க. அப்ப இதையெல்லாம் மூடி மறைப்பதற்காக என்ன செய்யறது? இலவசமாக நாங்கள் அதை தர்றோம், இதை தர்றோம், 1000 ரூபா தர்றோம், பொங்கலுக்கு 5000 ரூபா தர்றோம், விடியல் பேருந்து தர்றோம், லேப்டாப் தர்றோம். யார் கேட்டது? மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யுங்கள், அவர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க. அதுக்கு தானே போராடுறாங்க. ஏதாவது மக்கள் எங்களுக்கு 1000 ரூபா கிடைக்கல, 1000 ரூபா எங்களுக்கு வேணும், இல்லை எங்களுக்கு இலவசமாக பேருந்தில் நாங்கள் பயணம் செய்ய வேண்டும், எங்களுக்கு இலவசமாக லேப்டாப் வேணும், இலவசமாக மிக்சி வேணும், இலவசமாக கிரைண்டர் வேணும், வந்து ரெண்டு போராடினார்களா? இது போன்று போராடினார்களா? அவர்கள் எதற்காக போராடுகிறார்களோ அதற்கு செவி சாயுங்கள். அவர்கள் எதை கேட்கிறார்களோ அதை கொடுங்கள், அவர்களுக்கு அதை கொடுங்க.
இப்போ தேர்தல் வருதுங்க, இன்னும் ஒரு 4-5 மாத காலத்தில் தேர்தல் வருகிறது. அந்த அச்சம் கூட இவர்களுக்கு இல்லை பாருங்களேன். அப்போ எவ்வளவு திமிர் இருக்கணும். பொதுவாக தேர்தல் நேரத்திலேயாவது இது போன்ற வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றுவார்கள். இது போன்று மக்கள் மீது அடக்குமுறை ஒடுக்குமுறை எல்லாம் ஏவ மாட்டாங்க. இந்த அந்த பெண்களை எல்லாம் தர தரவன்னு இழுத்துட்டு போறாங்க. பெண்களை என்ன பாவம் செய்தார்கள் அந்த பெண்கள்? அந்த குடும்ப தலைவிகள் செய்த பாவம் என்ன? உங்களுக்கு வாக்கு செலுத்தி உங்களுடைய கைகளில் தமிழ்நாட்டின் அதிகாரத்தை தந்ததை தவிர அவர்கள் செய்த பாவம் என்ன? என்ன பாவம் செய்தார்கள் என்று தர தர தரன்னு இழுத்துட்டு போறீங்க? இதுதான் மகளிருடைய உரிமையை நீங்கள் பாதுகாக்கக்கூடிய லட்சணமா? இப்படி ரோட்டில் இழுத்துட்டு போய் தான் மகளிரின் உரிமையை நீங்கள் பாதுகாப்பீங்களா? இது எல்லாவற்றையும் மூடி மறைக்கிறதுக்கு தான் இந்த 1000 ரூபா திட்டம். இவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மிகச்சரியான ஒரு பாடத்தை கற்பிக்க வேண்டும். இந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் இவர்களுடைய போலி முகத்திரைகளை கிழித்து தொங்க விட்டிருக்கிறது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் கடந்த ஆட்சி காலத்தில் பேசினார், இவர்களுடைய தூய்மை பணியாளர்களுடைய பணியெல்லாம் போகிறது, அதில் 90 விழுக்காட்டு மக்கள் பட்டியல் இனத்தை சார்ந்தவர்கள் என்று. இன்றைக்கு என்ன பேசுகிறீர்கள் நீங்கள்? உங்களுடைய கருத்து என்ன? உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இப்படி ஒரு பிரச்சனை தூய்மை பணியாளர்களுக்கு இருக்கிறது என்கிற செய்தி அது உங்களுக்கு தெரியுமா? அதாவது தெரியுமா? ஒண்ணுமே இல்லை. ஆனாலும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். முதலில் தமிழ்நாட்டை சுத்தம் செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்களுடைய உரிமைகளை அவர்களுக்கு பாதுகாத்துக் கொடுங்கள். அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாத்துக் கொடுங்கள் அவர்களுக்கு. இத்தனை தூய்மை பணியாளர்களை விட உங்களுக்கு ஒரு தனியார் முதலாளி பெரிய ஆளாயிட்டார். அப்போ அந்த தனியார் முதலாளிக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு? அந்த கேள்வி தானே எழுகிறது. பதில் சொல்ல வேண்டும். இது ஏற்கனவே மக்கள் கொந்தளித்து போய் கிடக்கிறார்கள். அதிலும் பெண்கள் தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கிடப்பதை பார்த்து பெண்கள் அச்சப்பட்டு கிடக்கிறார்கள். எதுக்கடா இந்த கட்சிக்கு வாக்கு செலுத்தி இவருடைய கைகளில் அதிகாரத்தை கொடுத்தோம்? எங்கு பார்த்தாலும் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது. பெண்கள் பாதுகாப்பாக நடமாடக்கூட முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. இன்னொரு புறம் டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்து நம்முடைய தாலியா இருக்கக்கூடிய ஒரு கூட்டமாக இந்த கூட்டம் மாறி நிற்கிறதே, தெரியாமல் இவர்களுக்கு வாக்கு செலுத்தி விட்டோம் என்று சொல்லி பெண்கள் இன்றைக்கு கதறுகிறார்கள், அழுகிறார்கள். எதுக்கடா இவர்களுக்கு வாக்கு செலுத்தி தொலைத்தோம் என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய இறுதி அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறது. இப்போவாவது புத்தி வரும், கொஞ்சம் புத்தி வந்து கொஞ்சம் திருந்தி இவர்கள் மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவார்கள் என்று பார்த்தால் அதுவும் இல்லை, ஒன்றுமே இல்லை. அப்போ இதற்கு ஒரே ஒரு முடிவு தான். இது 4 மாத காலத்தில் தேர்தல் வருகிறது. இந்த தேர்தல் களத்தில் இவர்களை தூக்கி வீசினால் மட்டும்தான் மக்களினுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படும். குறிப்பாக தூய்மை பணியாளர்கள் அவர்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயர்த்தப்பட வேண்டும் என்றால் அவர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். ஒப்பந்த பணியாளர்களாக இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும், அவர்களுடைய ஊதியம் உயர்த்தப்பட வேண்டும், அது குறைக்கப்படக்கூடாது, தனியார் வசம் தூய்மை பணி சென்றுவிடக்கூடாது. அப்போ அதை செய்ய வேண்டுமென்றால் இந்த அரசு ஒருபோதும் செய்யாது. இந்த அரசை தூக்கி வீசினால் மட்டும்தான் இந்த உரிமைகள் அவர்களுக்கு கிடைக்கப்படும். அதிமுக ஆட்சியும் இதைத்தான் செய்தது. அப்போ திமுகவை வீழ்த்துவதற்கு யாரை தேர்ந்தெடுப்பது? இங்கே அதிமுக 10 மண்டலத்தை தனியாருக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ இவங்க 5 மண்டலத்தை தனியாருக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ மறுபடியும் திமுக சரியில்லைன்னு அதிமுக கொடுத்தா என்ன நடந்துட போகுது? அவர்களும் இதைத்தான் செய்ய போகிறார்கள். இவர்கள் 2 பேரையும் தூக்கி வீசிவிட்டு மக்களுக்காக களத்தில் நிற்கக்கூடிய நபர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய வேலைகளில் எப்போது நாம் ஈடுபடுகிறோமோ அப்போதுதான் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளும் பாதுகாக்கப்படும், தமிழ்நாட்டு மக்களினுடைய வாழ்க்கை தரமும் உயர்த்தப்படும். மக்களின் அடிப்படை தேவைகள் எதையும் பூர்த்தி செய்து கொடுக்காமல் வெறும் விளம்பர அரசியலை மட்டுமே முன்னிறுத்தி விளம்பரங்களால் மட்டுமே ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியின் பாசிச போக்கு நிறுத்தப்பட வேண்டுமென்றால் அதிகாரத்திலிருந்து இவர்கள் தூக்கி வீசப்பட வேண்டும். தூய்மை பணியாளர்களின் உரிமை போராட்டம் வெல்லட்டும். தூய்மை பணியாளர்களின் உரிமைக்கான போராட்டத்திற்கு துணை நிற்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நம் எல்லோருக்கும் இருக்கிறது. அவர்களின் போராட்டத்திற்கு துணை நிற்போம். அவர்களின் போராட்டத்தை அடக்கி ஒடுக்க நினைக்கக்கூடிய பாசிச திராவிட மாடல் ஆட்சி வீழட்டும்.